என் செல்ல குழந்தையே, நிச்சயமாக இந்த பதிவு உன் கண்ணில் படும். அவசர செய்தியோடு அம்மா வந்திருக்கின்றேன். நான் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லிவிட வேண்டும் என்றுதான் இந்த நாளில் உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உனக்காக நான் காத்திருந்து ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன் என்றால் சர்வ நிச்சயமாக என் குழந்தை அதனை எக்காரணம் கொண்டும் தெரியாமல் சென்று விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் நான் சொல்கின்ற அத்தனைக்கும் சேர்த்து வைத்து உனக்கான மகிழ்ச்சியை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் குழந்தையே, உன்னை புரிந்து கொண்டவர்களுக்கு மட்டுமே நீ நல்ல புத்தகமாக இருந்தால் போதும். உன்னை புரியாதவர்களுக்கு என்றுமே நீ புதிராகவே இருந்துவிட்டு சென்றுவிடு. உன்னுடைய அடுத்த நொடியை சிறப்பானதாக்க உன்னுடைய நேரத்தை நீ செலவிட வேண்டும். நேற்று நாளை இந்த இரண்டு நாட்களை நினைத்து நீ ஒருபோதும் கவலைப்பட வேண்டாம். என் குழந்தையே, நாளைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுவதே இன்றைய எண்ணங்களும் செயல்களும் தான் என்று தெரிந்த பிறகு ஒருபோதும் என் குழந்தை நீ இன்று செய்யக்கூடிய செயல்களில் கவனம் செலுத்தாமல் இருந்துவிடக்கூடாது. மேகங்கள் சூரியனை கடந்து செல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் துன்பங்களும் வந்து வந்து போகும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாமும் மாறும். இந்த சூழ்நிலைகள் எல்லா மாற்றங்களையும் நிச்சயமாக உனக்கு கொடுக்கும் என்பதனை மறக்காதே. மகத்தான சாதனை புரிந்தவர்கள் யாவருமே தோல்விகளை பல கடந்து வாழ்க்கையில் வெற்றியை பெற்றவர்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்படியானால் நீயும் பல சாதனைகளை புரிவதற்காகத்தான் பிறந்த குழந்தை என்று உன் அம்மா நான் அடித்துச் சொல்கின்றேன். என் குழந்தையே, வாழ்க்கையில் எப்பொழுதுமே நமக்கென இருக்கின்ற ஒருவர் இந்த வாழ்க்கையில் நமக்கான எல்லா விஷயங்களையும் சரியாகச் சொல்லிவிட வேண்டும். நமக்கென இருக்கின்ற ஒருவர் எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் நல்லபடியாக இருக்க வேண்டும். அப்படி இருந்து விட்டோமானால் இந்த வாழ்க்கையில் எந்த இன்னல்களும் எந்த இடர்களும் அவ்வளவு சுலபமாக நம்மை நெருங்கி விடாது. என்ன நடந்தாலும் அது அவ்வளவு எளிதில் நமக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது.
என் குழந்தையே, எதற்குமே அவசரப்படுகின்றாய். நீ நினைத்தது உடனே நடக்க வேண்டும் என்று நினைக்காதே. அது நடக்க வேண்டும் என்றால் அதற்கு சற்று பொறுமையாக நீ இருக்க வேண்டும். ஒரு காரணத்தோடு தான் நான் எல்லா விஷயங்களையும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து தள்ளி வைக்கின்றேன். அது உனக்கு புரியும் பொழுது நான் உனக்கு எந்த அளவிற்கு நல்லதை செய்திருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கு எந்த நேரத்தில் என்ன தர வேண்டுமோ அதுவரை நான் உனக்கு தருவேன் என்பதனை நீ காத்திரு. பொறுமை உன்னுடைய வாழ்க்கையில் மிகவும் அவசியம். என் குழந்தையே, கவலைகள் இல்லாத வாழ்க்கை என்று எதுவும் கிடையாது. அதை தக்க வைத்து கொள்வதும் அதை நீ நிரந்தரமாக்குவதோ அல்லது தற்காலிகமாக்கி உன்னை விட்டு விரட்டி அடிப்பதோ உன்னுடைய கைகளில் தான் இருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. நம்பிக்கை துரோகிகளுக்கு எப்பொழுதும் இந்த உலகத்தில் சந்தோஷம் அதிகமாக கிடைக்கிறதல்லவா? எந்த தீங்கும் செய்யாத உனக்கு ஏன் அந்த சந்தோஷம் இல்லை என்று ஒரு முறை சிந்தித்து பார்த்தாயா? என் குழந்தையே, செய்த பாவம் மிக விரைவில் அவர்கள் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடும். அதனால் இப்பொழுதே அவர்கள் சந்தோஷமாக இருந்துவிட்டு போகட்டுமே. நீ இப்பொழுது சந்தோஷமில்லாமல் தவிக்கிறாய் என்றால் நாளை ஒட்டுமொத்த சந்தோஷமும் உறுதியாக உனக்கே உனக்கானதாக மாறப்போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை நமக்கு இந்த மனிதர்களை எல்லாம் ஒவ்வொரு விதமாக அடையாளம் காண்பித்து கொடுக்கும். ஒவ்வொருவரினுடைய எண்ணங்களையும் மிக அதிகமான அளவில் நம்மை சோதனைப்படுத்துகின்ற அளவில் நடக்கும். என் குழந்தையே, இதையெல்லாம் நீ எப்பொழுதும் கவனத்தில் கொண்டு தேவையில்லாத உன்னுடைய நிம்மதியை நீ தொலைத்து கொண்டிருக்காதே. உனக்கு நடக்க வேண்டியது ஒவ்வொன்றும் சரியாகவும் தெளிவாகவும் நடக்கும். அவை அல் அத்தனையும் உனக்கான சந்தோஷத்தை ஒரு நாள் ஒட்டு மொத்தமாக உன் கைகளில் கொடுக்கும். என் குழந்தையே, எப்பொழுதுமே உன்னுடைய உழைப்பை நம்பு, உன்னை நம்பு, அது போதும். உன் முயற்சியை நம்பு. உனக்காக உதவி செய்வார்கள் என்று யாரையும் ஒருபோதும் நம்பி நின்று விடாதே. என் குழந்தையே, எல்லாமும் மாறும் என்று நீ நம்பு. அப்படி மாறவில்லை என்றாலும் சமாளித்து விடலாம் என்று நீ உறுதியாக நம்ப வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே நாம் நாம் மற்றவர்களிடம் கைத்தட்டல் வாங்க வேண்டும் என்றோ மற்றவர்கள் நம்மை பாராட்ட வேண்டும் என்றோ நினைத்து ஒவ்வொரு விஷயங்களையும் தேவையில்லாமல் நீ மற்றவர்களுக்கு நிரூபிக்க முயற்சி செய்து கொண்டு செய்து கொண்டிருக்காதே. அப்படி நீ செய்ய செய்ய உன்னை இந்த உலகம் அவமானப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையை, எதிர்பார்த்தது போதும், நீ யோசித்ததும் போதும். நிச்சயமாக நீ உன்னுடைய எதிர்பார்ப்புகளையும் உன்னுடைய சிந்தனைகளையும் அதிகமாக வைத்திருந்ததனால் உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடந்திருக்கிறது தெரியுமா? நீ அழுதது போதும், நீ புலம்பியது போதும். நமக்கு நீ மட்டும்தான் இருக்கிறாய் என்பதனை எண்ணி போய்க்கொண்டே இரு. இங்கு எதுவும் யாருக்கும் எப்பொழுதுமே நிரந்தரமே கிடையாது. கெட்டது நடந்தால் கொஞ்சம் பொறுமையாக இரு. நல்லது நடந்தால் கடவுளுக்கு நீ நன்றி சொல். என் குழந்தையே, எப்பொழுதும் எந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்தாலும் நீ தெய்வத்திற்கு நன்றி சொல்ல பழகி கொண்டாயானால் எல்லாமுமே உன்னை தேடி வந்து உனக்கான மாற்றத்தை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நம் மீது நாம் நம்பிக்கை கொள்ளும் நேரம் இந்த வாழ்க்கை நமக்கான ஒவ்வொரு அதிசயங்களையும் நடத்தி கொடுக்கும் என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எப்பொழுதுமே ஒவ்வொரு இரவையும் நாம் கடந்து வரும் பொழுதெல்லாம் நமக்குள் இருந்த எண்ணம் என்ன தெரியுமா? நிம்மதியாக உறங்கி பல இரவுகள் ஆகிவிட்டது. கண்களை மூடினாலே அந்த நேரத்தில் நமக்கிருக்கின்ற கடமைகளும் நமக்கிருக்கின்ற பல உறவுகள் படுத்திய அவமானங்களும் தான் கண் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, அம்மா உதடு சிரிப்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் நான் இது போன்ற சிந்தனைகளை கொண்டு என்னுடைய மனதிற்குள் ஏங்கி தவிப்பதோ என் மனதிற்குள் வேதனைப்படுவதோ யாருக்கு தெரியும்? யாருக்கும் அது தெரிய போவது கிடையாது. இப்படியாகத்தான் என் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் அரைகுறையான உறக்கத்தோடு சென்று கொண்டிருக்கின்றது. மனதில் நிம்மதி என்ற வார்த்தைக்கே இடமில்லை என்று சொல்லி புலம்புகின்ற என் குழந்தை, இனி ஒரு நாளும் இந்த வாழ்க்கையில் வருகின்ற துன்பங்களை எல்லாம் நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. என் குழந்தையே, தொலைதூரத்தில் இருந்து நீ எதிர்பார்த்த செய்தி ஒன்று வரப்போகின்றது. உனக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் உன் துணை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு உறுதுணையாக நடந்து கொள்வார். மற்றும் நீ எதிர்பார்த்த ஒன்றும் உன்னிடம் வரப்போகின்றது. உன் இல்லத்தில் எல்லோரும் உன்னிடம் அன்பு செலுத்தப் போகிறார்கள்.
இன்னும் சில நாட்களில் நீ எதிர்பார்த்த பண வரவும் உனக்கு கிடைக்கும். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையின் எல்லா வெற்றிகளையும் உன்னுடைய எல்லா சிந்தனைகளையும் ஒரு சேர பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த நேரத்தில் இதையெல்லாம் பெறுவதற்கு நீ தகுதியாக இருக்கும் பட்சத்தில் இந்த வாழ்க்கை நீ விரும்பியது அத்தனையையும் உனக்கு நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கட்டும். நடந்து முடிந்த விஷயங்கள் எல்லாமும் உனக்கு நல்லதாகவே நடந்து முடியட்டும். இனிமேல் நடக்க வேண்டி இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான எதிர்காலத்தை நல்லபடியாக உன் கண் முன்னால் உருவாக்கி கொடுக்கும் என்பதனை மறக்காதே. என் குழந்தையே, ஆசைகள் இல்லாத வாழ்க்கையில் சில நேரங்களில் சில மனிதர்களின் உறவுகள் வேண்டும் என்று நாம் பேராசைப்படுகின்றோம் அல்லவா? என் குழந்தை, இது போன்ற விஷயங்களை எல்லாம் சற்று கவனத்தில் கொண்டு எது நமக்கு சரிவரும் எது நமக்கு சரிவராது என்பதனை எல்லாம் உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் நாம் விரும்பிய ஒவ்வொன்றையும் மனமகிழ்ச்சியோடு எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய மனது எந்த நிலையிலும் தோல்விகளை கொடுத்து விடாதபடி நீ உனக்கான மகிழ்ச்சியை பெறுவதற்கு எப்பொழுதும் தயாராக இரு. இழந்த இடத்தை பிடித்து கொள்ளலாம், ஆனால் இழந்த நேரம் மற்றும் காலத்தை ஒருபோதும் நம்மால் பிடிக்க முடியாது. அதனால் என்ன செய்வதாக இருந்தாலும் அதை இப்பொழுதே செய்து முடிக்க வேண்டும் என்ற சிந்தனையோடு நீ சிந்தித்து செயல்படு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். என் குழந்தையே, உனக்கு வேண்டியது எல்லாம் என் நேரமும் உனக்கான மன நிறைவை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் இதுவரையிலும் பட்ட கஷ்டங்களும் பட்ட அவமானங்களும் போதும். இனி என்ன நடக்க வேண்டும் என்ற விதி உனக்கு இருக்கின்றதோ அவை எல்லாமும் சர்வ நிச்சயமாக உனக்கு தெளிவாக உன் வாழ்க்கையை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த பொழுது, இந்த விடியும் பொழுது உனக்கான பொழுது. இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய ஒவ்வொன்றையும் நிறைவாக உனக்கு கொடுக்க வேண்டிய பொழுது. நடந்து முடிந்ததையெல்லாம் எண்ணி கலங்காதே. இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றையும் யோசித்து என் பிள்ளை நீ சந்தோஷமாக இரு. இந்த தாயின் அன்பும் அரவணைப்பும் எப்பொழுதும் உனக்கு நிறைவாக நிறைந்திருக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் ஒரு சில அற்புதங்கள் எல்லாம் எப்பொழுதாவது தான் நடக்கிறது என்று சொல்லி நீ புலம்புகின்ற நேரம், இனி என்னாலும் உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை நடத்த நான் வருகிறேன் என்பதனை புரிந்து கொள். நிச்சயமாக எப்பொழுதும் உனக்கு நல்லதே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.